Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
ஏன்னா இன்னைக்கு சங்கர மடத்தினுடைய ஒரு அடியாளா நிக்கிறது சேகர்பாபு. நீங்க திராவிட இயக்கங்கிறீங்க, இது திராவிடர் நிலங்கிறீங்க, பெரியார் மண்ணுங்கிறீங்க, பெரியார் வழிங்கிறீங்க. அப்புறம் என்ன கொம்புல இல்லாத பட்டம் பூரா இருக்கு, நீ ஒரு சாமியார் வேஷம் வேடம் கட்டியிருக்க. இதுக்கு முன்ன அறங்காவல்துறை அமைச்சராக இருந்தவன் பூரா எல்லாம் பரதேசி பண்டார மாதிரியானா. இங்க நிறைய பேர் இந்த உமாராணின்னு ஒருத்தி பேசுவார், இது திராவிட நாடு. நிறைய பேர் தெலுங்கர்கள் வந்து இன்னைக்கு கூட்டம் போட்டு பொது வெளியில வந்து பேச ஆரம்பிச்சுட்டான், இது தமிழர் நிலம் இல்லை, இது திராவிடர் நாடு, இது இன்னும் கேட்டா தெலுங்கர் நாடு அப்படின்னு வெளிப்படையா பேசுற அளவுக்கு துணிச்சல் எப்படி வந்தது தமிழ் மண்ணில்? இலங்கையில முள்ளுவாய்க்காலில் வந்து படுகொலையை வந்து 2 லட்சம் பேரை கொன்னத்துக்கு துணை நின்ன துரோகி, அங்க கொன்ன அந்த ராஜபக்சேவும் நம்ம சிங்களவனா இருந்தாலும் தெலுங்கு சிங்களம், வடுக சிங்களவன், தாய்மொழி தெலுங்கவன், தெலுங்கினத்திலிருந்து வந்தவன். இங்கே ஆண்ட கருணாநிதியும் அந்த காலகட்டத்தில் ஆண்டவன் வடுக இனம், தாய்மொழி தெலுங்கு. இப்படி வடுக இனம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தாண்டா தமிழ்நாட்டை அழிச்சுது, தமிழ் இனத்தை அழிச்சுது அப்படிங்கிற புரிதல் மேல் பாதியில வந்து வன்னியர்களுக்கும் பறையர் குடிக்கும் சண்டைங்கும் போது மட்டும் ஆயிரக்கணக்கான காவல்துறையை வச்சுக்கின்னு நீதிமன்றம் சொல்லிச்சுன்னு கூட்டம் உடைச்சி உள்ள போறத வெளியே வர்றது எல்லாம் படைவரிசையெல்லாம் காட்டுறீங்கல்ல. ஏன்னா இந்த காவல்துறையை அங்கே kannagi கோயிலில் நிறுத்தினா என்னங்கன்னு கேட்குறோம். அந்த அடிப்படையில வந்து திட்டமிட்டே அப்பயே 73 அந்த காலகட்டத்திலேயே இந்த kannagi கோட்டத்தை இருட்டடிப்பு செய்யறதுக்காகவே கருணாநிதி அவர்கள் பூம்புகாரில் ஒரு kannagi கோட்டத்தை கட்டி kannagi கோட்டத்தை இவர் தான் உருவாக்கினதாகவும் சேரன் செங்குட்டுவெல்லாம் மறைஞ்சிட்டான். kannagi கோட்டம்னா கருணாநிதி, கருணாநிதினா kannagi kottam அழிச்சு முடிச்சுட்டு திரும்பி அந்த கோயிலே வந்து நன்றி கடன் ஆற்றுறானுங்க. அப்போ ஒரு இனத்தையே அழிக்கக்கூடிய சக்தி உங்க பெருமாளுக்கு இருக்கு, ஆந்திராவில் இருக்கிற பெருமாளுக்கு இருக்கு. இந்திய நாட்டையே உலுக்கி எடுக்கக்கூடிய சக்தி வந்து ராமருக்கு இருக்கு. அப்புறம் என்ன கொம்புக்கு இங்க வரீங்க ஆறு படை வீட்டுக்கு? இந்த ஆறு படை வீட்டுல வந்து தான் ஆற்றல் இருக்கு. இந்த ஆறு படை வீட்டையும் கும்பிட்டாதான் ஏவுகணை பறக்கும் அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க? எதுக்கு வரீங்க இங்க? அவனுக்கு தெரியும், அவன் அந்த ஆறு படை வீட்டை சுத்தவில்லை.
வணக்கம். நம்மோடு வரலாற்று ஆய்வாளர் மரியாதைக்குரிய சாரங்கபாணி ஐயா அவர்கள் இருக்காங்க. அவரிடம் தமிழகத்திலே முருகன் கோவிலுக்கு அறுபடை வீடு கோவிலுக்கு தரிசனம் செய்வதாக பவன் கல்யாண் அறிவிக்கிறார். அது குறித்த விமர்சனங்கள் இருந்திருக்கிறது. இவை குறித்து சமய ரீதியான பார்வையை அவரிடமிருந்து கேட்டு பெறுவோம். ஐயா வணக்கம்.
ஊடக நேயர்களுக்கும் வையந்தழி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
இப்போ அமைச்சர் சேகர் பாபு நேற்றைய மாலை kannagi கோவில்ல இருந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆ, ஆ,
இந்த பாதையை செப்பனிடுறது, மாதம் ஒரு நாள் தமிழர்கள் வழிபடுவதற்கான உரிமை வாங்குறது குறித்தெல்லாம் கேரளா அரசுகிட்ட பேசிட்டு இருக்கோம்.
ஆ,
ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காரு.
ம், ம், ம்,
திமுக அரசு தமிழ் கடவுள் முருகனுக்கு அடுத்தபடி கண்ணகி தான் தமிழ் கடவுள், அதனால அதுக்குரிய விஷயத்தை செய்வோம்னு சொல்லியிருக்காரு.
ம். அதாவது சேகர் பாபு செய்யறாருன்னா சொல்றாருன்னாலே அது செய்யாததுன்னு அர்த்தம். அதோடு மட்டும் இல்லாம அதுக்கு எதிர்நிலையா செயல்படுவாருங்கிறது பொருள். ஏன்னா இன்னைக்கு சங்கர மடத்தினுடைய ஒரு அடியாளா நிக்கிறது சேகர் பாபு. இவங்க அங்க இப்ப சுபவீ போல இருக்கிற திராவிட சொம்பு தூக்கிலாம் இவங்க வைதிகம், சித்தாந்தம், சனாதனம், சங்கர மடம் இதெல்லாம் வெளியில பேசிக்கின்னு இருப்பானுவோ. ஆனா உள்ள சேகர் பாபு என்ன பண்றான், நான் எங்க கட்சியில தான் 90 விழுக்காடு இந்துக்கள், சனாதன முறையை நாங்க தான் பின்பற்றுறோம். முதல்ல அந்த ஆளை பாருங்க, ஒரு பெரியாருடைய கொள்கை. இப்ப நான் வந்து பெரிய இளமை காலத்துல பெரியார் வழி அந்த பற்றில இருந்தவன் தான். அந்த இயக்கத்துல திராவிட கழகத்துல இருந்து வெளியே வந்தவன் தான். இப்ப குலதெய்வம் கோயில போய் கும்பிட்றது கூட பிறந்த நாள், கல்யாண நாள் அந்த மாதிரி நேரத்துல தான் போய் கும்பிட்றது. அன்னைக்கு கூட வந்து நெத்தியில திருநீர் எடுத்து வச்சுக்கிறதுக்கு எனக்கு வரமாட்டேங்குது. இப்ப என் நெத்தியை பாருங்க, எதுவும் இல்லை. ஆனா திராவிட கழகத்துக்கு, பெரியாருக்கு, அந்த கோட்பாட்டுக்கு எதிராக அன்னைக்கு நான் இயங்கின்னு இருக்கேன். ஆனா இருந்த போதும் அவர் சொன்ன அந்த மூடப்பழக்கம், முட்டாள்தனத்துல வந்து நம்மளுக்கு அது உடன்பாடு இருக்கு. அந்த கருத்துல உடன்பாடு இருக்கு, நம்ம அதை செய்யல. நீங்க திராவிட இயக்கங்கிறீங்க, இது திராவிடர் நிலங்கிறீங்க, பெரியார் மண்ணுங்கிறீங்க, பெரியார் வழிங்கிறீங்க. வேடம் கட்டியிருக்க. இதுக்கு முன்ன அறங்காவல்துறை அமைச்சரா இருந்தவன் பூரா எல்லாம் பரதேசி பண்டாரு மாதிரி என்னன்னா, எந்த பார்ப்பனர் கூட இப்படி நிக்கலையே. பிராமணர் கூட இவராட்டம் வேஷம் போட்டுக்கணும், கொட்டை கட்டிக்கணும், பட்டை போட்டுக்கணும், கயிறு கட்டிக்கணும், காவி உடுத்திக்கணும், ஒரு சாமியார் கோலத்துல எவனுமே நிக்கலையே. அப்புறம் இவர் என்ன பெரியார் வாரிசு, திராவிட வாரிசு? இவர் இப்ப இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு தெரியுங்களா? ஒவ்வொரு கோயில்லையும் மருதமலையில வந்து கும்பாபிஷேகம் குடமுழுக்கு ஆட்டு விழா வரும் பொழுது நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குது. நீதிமன்றம் தமிழ்ல பண்ணணுங்குது.
சம உரிமை கொடுங்கங்குது. நீங்க உங்களுக்கு வந்து அது மரபு வழியா நாங்க ஐதீகம் சமஸ்கிருதத்தில் தான் சுலோகம் ஓதணும்னு சொன்னா கூட சமஸ்கிருதத்துல ஓதுங்க, தமிழுக்கும் ஓதுவர்களுக்கு அனுமதி கொடுங்க, சம உரிமை கொடுங்க. இப்போ 100 வேள்வி குண்டம் இருக்குன்னா ஒரு 50 வந்து தமிழ் ஓதுவார்கள் வந்து அவரு அந்த இறை வழிபாட்டை கையில் எடுக்கட்டும். 50 வந்து பிராமணர்கள் அவங்க சமஸ்கிருத முறையிலேயே எப்படி அவங்களுடைய முறை பிரகாரம் கையில் எடுக்கட்டும். இது நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்த பிறகு கூட எந்த ஒரு இடத்துலையும், அதுக்கு பேரூர்ல நடந்தது, கோவை பேரூர்ல குடமுழுக்கு, மருதமலையில நடந்தது, அடுத்தடுத்து 2-3 இடங்கள்ல எல்லா இடங்கள்லையும் காவல்துறையை வைத்து தமிழ் ஓதுவார்களை விரட்டினது சேகர்பாபு. அப்ப சேகர்பாபு வந்து அறங்காவல்துறை இலாக்காவில் இருக்காருன்னா இவர் என்ன செய்யறாருங்கிறது முதலமைச்சருக்கு தெரியாதா? இங்க நிறைய பேர் இந்த உமாராணின்னு ஒருத்தி பேசுவார், இது திராவிட நாடு. நிறைய பேர் தெலுங்கர்கள் வந்து இன்னைக்கு கூட்டம் போட்டு பொது வெளியில வந்து பேச ஆரம்பிச்சுட்டான், இது தமிழர் நிலம் இல்லை, இது திராவிடர் நாடு, இது இன்னும் கேட்டா தெலுங்கர் நாடு அப்படின்னு வெளிப்படையா பேசுற அளவுக்கு துணிச்சல் எப்படி வந்தது தமிழ் மண்ணில? ஏன்னா மொழி வழி மாநிலம் பிரிக்கும் பொழுது ஒவ்வொரு மொழி சார்ந்தவங்களும் பல்வேறு மாநிலங்கள்ல சிதறி இருக்காங்க. தமிழர்கள் ஆந்திராவில் இருக்காங்க, கன்னடாவில் இருக்காங்க, இந்தியாவில் உள்ள அனைத்து மொழி வழி மாநிலத்திற்குள்ளாலேயும் 10 பேர் இருந்தாலும் தமிழா இருக்கான். அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் கலந்துதான் இருக்காங்க. ஆனா அடர்த்தியாகவும் பெரும்பான்மையாகவும் வாழ்கின்ற பகுதியை ஒருங்கிணைச்சுதான் மொழி வழி மாநிலங்கிற எல்லை வரைவு செய்யப்படுது. அப்ப அவங்களுக்கு அந்த மொழிக்குரியவங்க கையில தான் அந்த ஆளுரிமை ஆட்சி உரிமை கொடுக்கப்படுது. மொழி வழி தேசிய இனமாக மத்திய அரசு அங்கீகரித்து அந்த ஆட்சி உரிமை கொடுக்கப்படுது. கர்நாடகாவில் கன்னடர்கள் ஆள்கிறார்கள். சில வேளை கன்னடருங்கிற பேரு போர்வையில தெலுங்கர் ஆள்றாரு, அது வேற, அது அவங்களுக்கு இன்னும் அந்த புரிதல் வரல. தெலுங்கானாரு தெலுங்கு ஆள்றான், ஆந்திராவில கன்னடா தெலுங்கு ஆள்றான், மலையாளத்துல மலையாளி ஆள்றான். அப்ப தமிழ்நாட்டை யார் ஆளணும்? ஆனா தொடர்ந்து 60 ஆண்டு காலமா தமிழ்நாட்டை திராவிடம் ஆள்றான், தமிழ் ஆளல. கேட்டா தமிழன் தான் திராவிடமா, திராவிடம் தான் தமிழம்பா. இப்ப ரெண்டும் ஒண்ணுதான்னா தமிழன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுன்னா அப்புறம் என்ன திராவிடம்? திராவிடம்னா நாடு எங்கடா இருக்கு? 4 நாடும்பா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாம். திராவிடம்னு மொழி எங்கடா இருக்குன்னா 4 மொழியும்பா. அப்புறம் திராவிட நாடுன்னு சொல்லும்போது தமிழ்நாட்டை மட்டும்தான் திராவிட நாடும்பா, ஆந்திராவை சொல்ல மாட்டான், கேரளாவை சொல்ல மாட்டான். இது தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் என் வயசு ஒத்தவங்களுக்கு புரிதல் இல்லாம போனோம், அது வேற திராவிடத்தின் பின்னாடி. இப்ப அனுபவிச்சுட்டு பட்டு இவனெல்லாம் துரோகிடா, இலங்கையில முள்ளுவாய்க்காலில் வந்து படுகொலையை வந்து 2 லட்சம் பேரை கொன்னத்துக்கு துணை நின்ன துரோகி, அங்க கொன்ன அந்த ராஜபக்சேவும் அவன் சிங்களவனா இருந்தாலும் தெலுங்கு சிங்களம், வடுக சிங்களவன், தாய்மொழி தெலுங்கு, அவன் தெலுங்கினத்திலிருந்து வந்தவன். இங்கே ஆண்ட கருணாநிதியும் அந்த காலகட்டத்தில் ஆண்டவன் வடுக இனம், தாய்மொழி தெலுங்கு. இப்படி வடுக இனம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தாண்டா தமிழ்நாட்டை அழிச்சுது, தமிழ் இனத்தை அழிச்சுது அப்படிங்கிற புரிதல் அந்த போர் முடிஞ்சு 5 ஆண்டுக்கும் பிறகுதான் நம்மளுக்கே புரிதல் வந்தது. அந்த 2009 கூட புரிதல் வரல. இதை எடுத்து சொன்ன பிறகு இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, வருங்கால தமிழ் பிள்ளைகளுக்கு இந்த வரலாற்று தரவுகள் புரியணுங்கிறதுக்காக சொல்றோம். இதுக்கும் பிறகாவது அந்த மண்ணுல தமிழர் மண்ணை தமிழை ஆளணுங்கிற நிலைக்கு நீங்க வரணும். சேகர் பாபு சொல்றதால் நாளைக்கு ஒண்ணும் நடந்துடாது. மேல் பாதியில வந்து வன்னியர்களுக்கும் பறையர் குடிக்கும் சண்டைங்கும் போது மட்டும் ஆயிரக்கணக்கான காவல்துறையை வச்சுக்கின்னு நீதிமன்றம் சொல்லிச்சுன்னு பூட்டை உடைச்சி உள்ள போறத வெளியே வர்றது எல்லாம் படைவரிசையெல்லாம் காட்டுறீங்க இல்ல. ஏன்னா இந்த காவல்துறையை அங்க kannagi கோயில்ல நிறுத்தினா என்னங்கன்னு கேக்குறோம். அங்க நிறுத்தி தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா என்ன? தமிழ்நாட்டு எல்லையில தமிழருடைய நாட்டுல இருக்கிற தமிழர் கோயில்ல இன்னைக்கு கேரள அரசு முழுக்க முழுக்க அந்த கோயிலெல்லாம் இடிச்சு கண்ணகி சிலையை தூக்கி எட்டை போட்டுட்டு அவன் தனியா வந்து ஒரு பிள்ளையார் கோயில் மாதிரி தனியா ஒரு கோயிலை கட்டி அங்க துர்க்கை அம்மன் ஒரு சிலையை கொண்டாந்து வச்சு முழு கட்டுப்பாடும் கேரள காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. உங்களுக்கு குடிமோதல் வேணும், தமிழர் குடிக்குள்ளார மோதலை உருவாக்கணும். அங்க போகும்போது ஒட்டுமொத்த தமிழர் குடியும் ஒன்றிணைஞ்ச கோயில் ஆயிடுது. அங்க குடி பிரச்சனை இல்லை. கண்ணகிங்கும் போது இன தெய்வம் ஆயிடுது. ஒட்டுமொத்த தமிழ் குடியை சேர்ந்த தமிழ் இனத்துக்கான ஒரு குலதெய்வ கோயிலை வந்து கண்ணகி மாறும்போது அது உங்களுக்கு இடிக்குது. தமிழ் இனத்தின் அடையாளம்னா தெலுங்கு இனத்துக்கு இடிக்கதானே செய்யும். அந்த அடிப்படையில வந்து திட்டமிட்டே அப்பயே 73 அந்த காலகட்டத்திலேயே இந்த kannagi கோட்டத்தை இருட்டடிப்பு செய்யறதுக்காகவே கருணாநிதி அவர்கள் பூம்புகார்ல ஒரு kannagi கோட்டத்தை கட்டி kannagi கோட்டத்தை இவர் தான் உருவாக்கினதாகவும் சேரன் செங்குட்டுவெல்லாம் மறைஞ்சிட்டான். kannagi கோட்டம்னா கருணாநிதி, கருணாநிதினா kannagi kottam. அதோடு இல்லாம இவங்க திமுக ஆட்சி சாதனையில வந்து இதெல்லாம் பட்டியலில் சேர்த்துவாங்க. வள்ளுவருக்கு செலவு வச்சோம், வள்ளுவர் கோட்டம் கட்டணும், கண்ணகிக்கு செலவு வச்சோம், அந்த கடற்கரையில Chennai கடற்கரையில 10 பேருக்கு கம்பனுக்கு வச்சோம், வள்ளுவனுக்கு வச்சோம், இளங்கோடிக்கு வச்சோம், கண்ணகி வச்சோம்னு இதெல்லாம் அந்த பட்டியலில் ஏறும், சாதனை பட்டியலில். அப்படி பூம்புகாரில் வச்சோம், இப்படி சாதனை ஏற்றிக்கினார ஒழிய உண்மையான வரலாற்று தரவுகள் அழிக்கப்பட்டுட்டது. அந்த சிலை சேரன் செங்குட்டுவன் கொண்டு வந்த சிலை இல்லப்ப, அடிப்பீடம் மட்டும்தான் கிடைக்குது. தமிழகத்திலிருந்து தமிழன் நாடு தனிநாடு, தமிழனுக்கு கட்டுப்பட்டது பக்கத்துல இருக்கிற கன்னடா, ஆந்திரா, மராத்தி, மத்திய பிரதேசம்னு இப்படி நீங்க படை நடத்தி போய் இன்னைக்கே சவாலை விட்டு நான் வரண்டா கல்லெடுக்க, என்னை எவன் தடுத்தாலும் வெட்டு உண்டான்னு சொல்லிட்டு நீ போய் ஒரு கல் எடுத்துற முடியுமா? முடியாது. இது வரலாற்றுல இனிமே எப்பயுமே நடக்காது, நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாத அப்படிப்பட்ட ஒரு இதனாலதான் அதை வரலாற்று பொக்கிஷங்கிறோம். அது மட்டுமல்ல, எத்தனையோ இப்ப இருந்த மலையெல்லாம் போட்டுது. இப்ப இன்னைக்கு இந்த அரங்கராசன் கோவிந்தராஜன் இருக்கார, புலவர் கோவிந்தராஜன் 45ல இருந்து 63க்குள்ளால போய் கண்டுபிடிச்சிட்டாரு. சரி வச்சுக்கங்க, அவர் கண்டுபிடிக்கல, ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கோ. இன்னைக்கு போறாருன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு புறப்படுறாரு. இல்ல இப்ப இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 15ல கிளம்பியிருக்காரு, 2010ல கிளம்பியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த திராவிட ஆட்சி காலகட்டத்துல ஒரு 15 ஆண்டுக்கு முன்னாடி தான் அவர் பயணத்தை தொடங்கினாரு. இப்ப நடந்து போய்க்கினே இருக்காரு அப்படின்னாக்கா, இவர் இன்னும் 500 ஆண்டு நடந்தாலும் அந்த மலையை கண்டுபிடிக்க முடியாது. இப்போ கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் புறப்பட்டு பூம்புகார்ல இருந்து புறப்பட்டு இன்னைக்கு kannagi kottam இருக்கிற வழியே சிலப்பதிகாரம் சொன்ன பாதை வழியே இவர் பயணிச்சு போகணும்னா இறுதி வரைக்கும் அந்த இடத்த போய் அவர் சேர முடியாதுங்கிறார்.
ம். என்ன காரணம் எனக்கு புரியல. எப்படி எதனால போய் சேர முடியாதுங்கிறீங்க?
அவர் இலக்கியத்துல படிச்ச மலையும் ஆறுகளும் இயற்கை சான்றுகளும் அவர் 45ல இருந்து 63 அந்த 17 ஆண்டு காலத்துல போனாரு, அப்ப இருந்தது.
ஓகே.
எங்க கண்ணகி காலத்துல இருந்து சேரன் செங்குட்டுவன் அந்த இளங்கோவடிகள் இந்த காப்பியத்தை எழுதுற காலத்துல இருந்து இந்த 63 வரைக்கும் இந்த தடயங்கள் தமிழகத்தில் இருந்தது.
ஓகே.
அந்த இலக்கியத்துல குறிப்பிட்ட தடயங்கள், அது ஆறுகளோ மலைகளோ குன்றுகளோ இருந்தது, காடுகளோ இருந்தது.
ம்.
இப்ப கடந்த 10 ஆண்டு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பயணத்தை எடுத்திருந்தாருனாக்கா அந்த தடயங்கள் எதுவுமே அங்க இல்லை. அந்த இலக்கியத்தில இருந்த குன்றும் அங்க இல்லை, மலையும் இல்லை, ஆறும் இல்லை, காடும் இல்லை, எல்லாமே திராவிடம் தின்ட்டுது.
ஓகே.
அப்ப இலக்கியத்துல படிச்சுட்டு இவர் பாப்பாரு. இப்ப நான் சேட்டலைட்ல போன்ல இறக்கிட்டு இப்ப திருக்கோயிலூருக்கு பக்கத்துல ஒரு பாழியை தேடி போறான்.
ம்.
பாழி சேட்டலைட்ல பாழி காட்டுது, செல்போன்ல காட்டுது. பக்கத்துல ஒரு பாழியை பார்த்து இன்னொரு பாழிக்கு வழி தேடிக்கின்னு போறான். அது எந்த வழி காட்டுது அப்படியே போறான். எங்கேயும் பாழியை காணா. கடைசியில அது எந்த இடத்துலதான் அந்த குறியீடு காட்டுதுன்னா அந்த குறியீடு கரெக்டா கையில வச்சுன்னா அந்த குறியீடுல போய் நிக்கிறேன் நான்.
ம்.
என் காலுக்கு கீழால ஒரு குன்று உடைக்கப்பட்டு தரமட்டமா வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அங்க பாழியே இல்லை. பக்கத்துல கல் உடைச்சிக்கின்னு இருக்கானோ அதெல்லாம் உடைச்சி எடுத்து போய் போட்டு தான் அங்க உடைக்கிறானோ போல இருக்கு.
ஆ.
இப்படி இந்த புலவர் வந்து இப்ப போறாருன்னா அந்த மலை அங்க இருக்காதா?
அந்த ஆறு அங்க இருக்காதா?
ஓகே.
அந்த காடு அங்க இருக்காதா? அப்ப இலக்கிய குறிப்புல இவரு படிச்சது அங்க இல்லைங்கும் போது அப்புறம் வேற இடம் தேடி அலைவாரு.
ம். ம்.
இப்படி சுத்தி சுத்தி வந்து தான் இருக்க முடியுமோ ஒழிஞ்சு, இவர் பயணம் மேற்கொள்ளும் பொழுது அந்த கண்ணகியினுடைய காலகட்டத்துல இருந்த குன்றுகள் இருந்தது, ஆறுகள் இருந்தது, காடுகள் இருந்தது. இவர் இலக்கியத்துல படிச்சது அப்படியே பாக்குறாரு, இந்த இடத்துல ஒரு குன்று இருக்கணுமே, அப்படி கொஞ்சம் தூரம் ஆமா குன்று இருக்கு, சரி இந்த வழிதான், இதுல இருந்து அப்படியே தென்கிழக்கா போயிருக்காங்களா தென்மேற்கா போயிருக்காங்களான்ட்டு தென்மேற்கா இத்தனை தூரம் போறாரு.
ம்.
இந்த இடத்துல ஒரு காடு இருக்கணுமேனு பாக்குறாரு, காடு இருக்கு.
ம்.
இதுல இருந்து கொஞ்சம் நேரா மேற்கு நோக்கி போயிருக்க அப்படின்ட்டு இத்தனை தூரம் மேற்க போகும்போது இதுல இடதுபுறம் ஒரு பெரிய மலைக்குன்று இருக்கு அப்படின்னு இலக்கியத்துல இருக்கு. அதே தூரம் போய் நின்று பாக்குறாரு, அந்த மலைக்குன்று அங்க இருக்கு. இப்படிதான் தடயம் வச்சு வச்சு ஒரு kannagi kottam வரைக்கும் பயணிச்சாரு, கண்டுபிடிச்சாரு.
ஓகே.
ஆனா இன்னைக்கு பயணிச்சாருன்னா இவர் எந்த குன்றும் அங்க பார்க்க முடியாது, எந்த ஆறையும் பார்க்க முடியாது. ஏன்னா சகாயம் தடுத்து நிறுத்திருக்காரு, உடைச்சு போட்ட மலை எல்லாம் அங்க கிடக்கு. மதுரையை சுத்தி ஃபுல்லா உடைச்சு போட்ட மலை எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. இப்ப இன்னைக்கு அவர் அந்த பயணத்தை மேற்கொண்டா போய் சேர முடியாதுங்கிறதுக்கு காரணம், அந்த வழித்தடங்கள்ல இருந்த குன்றுகள் அழிக்கப்பட்டன, மலைகள் குவாரிகளாக ஆக்கப்பட்டு விட்டன, ஆறுகள் கூட ஒண்ணு ஓடையா போட்டுது, அங்க மண்ணெல்லாம் அள்ளி எல்லாத்தையும் முடிச்சுட்டானுங்க.
ம். ம்.
அதனால இன்னைக்கு அவர் அந்த பயணத்தை மேற்கொண்டாருன்னா அதை கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நடு நாட்டுக்குள்ளால இருக்கக்கூடிய குன்றுகள், காடுகள், மலைகள் இதையே காப்பாத்தாத, இதையே முழுங்கினவன் இப்ப செம்மண் பொன்முடியாவும் எம்சேண்டு இனிமே வருங்காலத்துல மானமுள்ள ஒரு தமிழ, தன்னலமற்ற ஒரு தமிழ, தமிழ் இனத்துக்காக உழைக்கணுங்கிற ஒரு அர்ப்பணிப்பு கொண்ட ஒரு தமிழனுடைய தலைமையில அரசு வந்ததுனாக்கா, அப்படிப்பட்ட ஒரு தலைமை வந்து தமிழக முதலமைச்சர் ஆனான்னா அவங்க காலத்துல வேணா ஒரு வேளை இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ஓகே. நீங்க சொன்னீங்கல்ல, இது தமிழ் இனத்துக்கு மட்டும் இல்லாம கேரளாவுல பல இடங்கள்ல பகவதி அம்மன் தான் கண்ணகின்னு சொல்றாங்க. ஈழத்துல இலங்கையில இந்திர விழான்னு சொல்லிட்டு ஒரு விழாவே நடத்தப்படுது அப்படின்னு பார்க்கிறோம்.
நீங்க இன்னைக்கு தாங்க அது கேரளா, இலங்கை, கர்நாடகா, ஆந்திராலாம்.
ம்.
கண்ணகி காலத்துல இது எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடுங்க.
ஓகே.
கண்ணகி வாழ்ந்த காலத்துல கேரளா சேர நாடு,
ம்.
ஈழமும் தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதி.
ஓ.
அன்றைக்கும் கொள்ளுவன கொடுப்பன இருந்தது. பண்டார வன்னிய வன்னிக்காடு இப்படி அந்த இலங்கையினுடைய பெரும்பான்மை 3ல் 2 பகுதி அரசுகள் தமிழ் அரசுகள் இருந்தது. அந்த தமிழ் அரசுகள் இங்க இருந்த தாயக தமிழ் அரசில் உள்ள அரசுகளோடு கொள்வினை கொடுப்பனை இருந்தது. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கினாங்க.
ம்.
பாண்டிய அரசனுடைய மன்னனுடைய பொண்ணு இலங்கையில போய் திருமணம் பண்ணிக்கிச்சு, சோழ அரசு பொண்ணு திருமணம் பண்ணிக்கிச்சு. அதே மாதிரி இலங்கை மன்னனுடைய பொண்ணை இவங்க பொண்ணு எடுத்திருக்காங்க.
ம்.
அப்ப தமிழகத்தினுடைய அது ஒரு பகுதி. இங்க எப்படி ஒரே மண் திட்டுக்குள்ளால 3 நாடு இருந்ததோ, சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுன்னு, அப்படி அதுவும் ஒரு நாடு தமிழ்நாடா தான் இருந்தது.
ஓகே.
அதே போன்றே உங்களுக்கு வந்து 1000 ஆண்டு 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து கன்னடம் கிடையாது, தெலுங்கு கிடையாது.
ம்.
அப்ப பாத்தீங்கன்னா விந்து சாத்புரா மலை வரைக்கும் தமிழ்நாடா தான் இருந்தது. நீங்க அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா இமயம் வரைக்கும் போயிடும்.
ம். ஓகே.
வடிவேல் எரிந்த வான்பகை பொறாது பஃறுளி ஆற்றுடன் பன்னெடுங்குன்றமும் குமரி கோடும் கொடுங்கடல் கொள்க வடதிசை இமயமும் கங்கையும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி. சிலப்பதிகாரத்துல வருது, சங்க இலக்கியங்கள்ல.
ம்.
அப்ப அந்த பஃறுளியாறு பன்னெடுங்குன்றம் ஏழு ஏழுதங்கு நாடு, ஏழு பனை நாடு, ஏழு குன்ற நாடு, 7 7 49 நாடுகள்.
ம்.
நாவலந்தீவில் இருந்த நாடுகள் கடல்கோள்ல ஆழ்ந்த பிறகு வடபுலம் நோக்கி புலம்பெயர்ந்த தமிழ் குடிகள் ஆசியா கண்டம் முழுக்க பரவி இருந்தார்கள். அவர்கள் உருவாக்கிய நாகரிகம் தான் மெசபடோமிய நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம் எல்லாம். அப்ப ஆசியா கண்டம் முழுக்கவே ஒரு காலத்துல தமிழகமா இருந்தது.
ம்.
இங்க இருந்துதான் அங்க போனாங்களா? அது வரைக்கும் இப்ப தமிழர்கள் இருந்தாங்கன்னா, நாவலந்தீவு அழிவதற்கு முன்பே தமிழகத்தினுடைய மக்கள் விந்து சாத்புரா மலை வரைக்கும் இருந்தார்கள்.
ம்.
அதற்கு வடக்கே வந்து அடர்த்தியாக இல்லை.
ஓகே.
அப்ப இங்க தென்னாடு வளமாக இருந்தது. ஆனா நாடே அழிந்த பிறகு இங்க வாழ்ந்திருந்தவன் வாழ்ந்துன்னு தான் இருந்தான். அங்க நாடு அழிந்த பிறகு புலம்பெயர்ந்தவன் வந்து சிந்துவெளி வரைக்கும் போனான், மெசபடோமியா வரைக்கும் போனான்.
ம்.
அப்ப வடநாடு முழுக்க தமிழர்கள் நிறைய அந்த தமிழர்களால் நிரப்பப்படுகிறது.
ம்.
அப்படி நிரப்பப்பட்ட பிறகு கூட அதுதான் இந்த ஆசிவக அரசுங்கிறது. ஆசிவக அரசு நடத்தும் போது படையே தேவையில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனித ஒழுக்கம் இருக்கும், தற்கட்டுப்பாடு இருக்கும். எப்படிடா பாண்டி நாட்டில இருந்து நீ இமயம் வரைக்கும் ஆண்டான் புருடா விடுறாம்பா. இவன் இன்னைக்கு இருக்கிற மாதிரி வந்து இராணுவத்தை வச்சுக்க நடக்கவன் இல்லை. இங்க இருந்து ஒரு அறிக்கை விட்டான்னா அந்த அறிக்கைக்கு கட்டுப்பட்டு சிற்றரசுகள் நடப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒழுக்கங்கள் வந்து சமூகத்துல கடைபிடிக்கப்பட்டது. அரசுக்கு கட்டுப்பட்டோம்னா அரசு சொன்னா செய்யணும்னா செய்யணும், அப்படி கட்டுப்பட்டாங்க. நான் கட்டுப்பட மாட்டேன்னு எவனும் சொன்னதில்லை.
அந்த அந்த குடிதான் வந்து அதனாலதான் அவங்கள வந்து சத்திய புத்திரன்னா. இந்த சிற்றரசுகளை சத்திய புத்திரன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னாக்கா, சத்தியத்துக்கு பிறந்தவன், சொல்லு சொல்லு தவற மாட்டான், நம்மளுக்கு வந்து என்ன கட்டளை ஏறமோ அந்த கட்டளையை ஒழுங்கா நிறைவேற்றுறவங்கிறதால தான் வடமொழியில அவனுக்கு அந்த வந்து சத்தியபுத்திரன் அப்படிங்கிற பேர் வந்து பார்ப்பனர்கள் ஊடுருவின பிறகு வடமொழி தமிழில் கலந்த பிறகு இவ்வாறான சொல்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த சிற்றரசுகளுக்கு வழங்கப்படுகிறது. அப்ப நீங்க சொல்றீங்கன்னா ஈழத்துல இருக்கு, கேரளத்துல இருக்குன்னாக்கா ஆந்திரா கர்நாடகா வரைக்கும் அந்த காலகட்டத்துல வந்து தமிழ்நாடு தான்.
ம்.
அப்ப தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படிப்பட்ட மொழிகள் வந்து தோன்றா காலம், எல்லாமே சேர்ந்து தமிழ்நாடா இருந்த காலம். அப்ப எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு அந்த வழிபாடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நேத்து நீங்க பார்த்துருப்பீங்களே, வன்னியர் சங்க மாநாட்டுல ஆந்திராவில இருந்து வன்னியர்கள் வராங்க, கர்நாடகாவில இருந்து வன்னியர்கள் வராங்க, மலேசியாவில இருந்து வராங்க. அப்படின்னா அப்ப இங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அல்ல, தொன்மையில் அரசு சிற்றரசுகளாக அங்கே சென்று தங்கியவர்கள்.
ம். ஓகே.
காலப்போக்கில் அந்த மொழி மாநிலமா மாறின பிறகு அந்த மொழிக்காரனா மாறிடுறான். குடிவழி பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தமிழ் குடிகளும் கர்நாடகா, ஆந்திரா, தென் கன்னடத்திலையும் தென் ஆந்திராவிலையும் எல்லா குடியும் இருக்கு. பறையர் குடி இருக்கு, உடையார் குடி இருக்கு, மோதியார் குடி இருக்கு.
ம்.
இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து குடிமக்களுமே அதே தமிழர் குடி அங்க இருக்கு.
ஓகே.
இப்ப அதனால வந்து அவங்க மலையாளிகளும் வந்து அதை பகவதி அம்மன் அப்படின்னு அவங்க வழிபடுறாங்க. நம்ம வந்து மங்களதேவி, kannagi kovil மங்களதேவி அப்படிங்கிற பெயர்ல தான் தமிழர்கள் வழிபட்டு இருந்தாங்க. அவ வந்து பகவதி அம்மன் அப்படிங்கிற வழிபாடு கேரளாவில் இருந்தது.
ஓகே.
அப்ப கேரளா சேர நாடு தானே. இப்ப கேரள அரசு அண்மையில கொண்டு வந்து வச்ச சிலைக்கு தான் ஒரு அம்மன் சிலையை வச்சுட்டு இந்த சிலையை தூக்கி போட்டு அது தனியா ஒரு மண்டபம் கட்டி வச்சுட்டு அதுல துர்கா தேவி அப்படிங்கிற பெயர்ல இன்னைக்கு வழிபாடு நடத்திக்கின்னு இருக்காங்க. முழுக்க முழுக்க கேரள அரசனுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கு.
ம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஜனசேனா கட்சியுடைய தலைவர், அதாவது ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண், அவர் என்ன செய்யறாருன்னா இந்தியாவுடைய அந்த ராணுவ வலிமைக்காக தமிழகத்துக்கு வந்து அறுபடை வீடுல இருக்கிற முருகனை தரிசிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு செஞ்சிருக்காராம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ஆரோக்கியமா பாக்குறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அங்க பாபர் மசூதி இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டினானுவோம் இல்லைங்களா? ராமர் தான் இந்தியாவினுடைய அடையாள குறியீடு, ராமர் தான் கடவுளுங்கிறான். இந்துத்துவான்னு எடுத்துக்கினாக்கா அதை தான் முன்ன வைக்கிறான். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் தான். நீங்க வடக்க தமிழ்நாட்டுக்கு வடக்க போனீங்கன்னா, குறிப்பா ஆந்திரா கர்நாடகாவுக்கு வடக்க போனீங்கன்னா அதுதான். நீங்க வணக்கம் சொல்றோம், வணக்கம் அப்படின்னு நம்ம ஒருத்தவங்களுக்கு சொல்ற மாதிரி இப்ப இங்க நம்ம ஊர்லயே சிவபக்தர்கள் யாரையாவது பார்த்தாங்கன்னா சிவசிவா அப்படிம்பாங்க.
அப்படி வடக்க போனா ராம் ராம் அப்படிங்கணும். நீங்க நமஸ்தே ஜி, குட் மார்னிங், வணக்கம் இதெல்லாம் சொல்லவே இல்லை. சமஸ்கிருதத்தில் நமஸ்தே சொல்லவே இல்லை. ராம் ராம் அப்படின்னீங்கன்னா வணக்கம் வணக்கங்கிற மாதிரி பொருள். இப்படி வந்து இந்தியாவுனுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கையில கொண்ட கடவுளா ராமரை வச்சிருக்கீங்க. அதுக்கடுத்தது நீங்களே கைலாயங்கிரி, வெள்ளியங்கிரி, இமயமலையில சிவபெருமான் வச்சிருக்கீங்க. அகோரிகளுடைய ஆட்டெல்லாம் அங்க வந்து போடுறீங்க, கங்கையில குளிக்கிறீங்க. அப்போ உன் சிவபெருமான் இமயமலையில இருக்கிற சிவபெருமானுக்கு பவர் இல்லையா? ராமனை வச்சிருக்கீங்க, ராமனுடைய அவதாரம் தான் பெருமாளுங்கிறீங்க. அந்த பெருமாளை ஆந்திராவில் வச்சிருக்கீங்க. தமிழனை முற்றும் அழிச்சு ஒழிக்கிறதுக்கு முன்னாடியும் ஒழித்த பிறகும் தெலுங்கன் ராஜபக்சே திருப்பதிக்கு எத்தனை தடவை வந்துட்டு போனான். அவன் பௌத்த மதத்தை சேர்ந்தவன். திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு அவனுக்கு என்ன தொடர்பு? அப்ப இங்க எப்படி தமிழர்கள்ல சமீபத்துல தமிழ் சைவ வைணவத்துல இருந்து கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியம் மாறினாங்களோ, இப்படி இந்த வடுக தெலுங்கர்கள் இலங்கையை போன பிறகுதான் அவன் வந்து சிங்களவனா மாறுறான், பௌத்தனா மாறுறான். கண்டி நாய்க்கு அரசு போன பிறகுதான் அங்க வந்து பௌத்தனா மாறுறான். அப்ப இவன் பௌத்தனா மாறின பிறகு கூட இவனுடைய பூர்வீக கடவுள் இருக்குல்ல பெருமாள், இதுதான் இவனுக்கு வந்து பற்றுடையதா இருக்கு. போற நடத்துறதுக்கு முன்னாடியும் பெருமாள்கிட்ட வந்து ஆசி வாங்கிக்கணும் போறான். அதே மாதிரி போய் போற நடத்தி முடிச்சு, அதாவது தமிழனை கொல்லணும் அப்படின்னுட்டு தமிழர்கள் கட்டின கோயிலே வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் போய் வெற்றிகரமா தமிழர்களை கொன்னு முடிச்சு அழிச்சு முடிச்சுட்டு திரும்பி அந்த கோயிலே வந்து நன்றி கடன் ஆற்றுறானுங்க. அப்போ ஒரு இனத்தையே அழிக்கக்கூடிய சக்தி உங்க பெருமாளுக்கு இருக்கு, ஆந்திராவில் இருக்கிற பெருமாளுக்கு இருக்கு. இந்திய நாட்டையே உலுக்கி எடுக்கக்கூடிய சக்தி வந்து ராமருக்கு இருக்கு. அப்புறம் என்ன கொம்புக்கு இங்க வரீங்க ஆறு படை வீட்டுக்கு? தமிழன் தான் எல்லாத்துக்கும் இழிச்சவாயன், தமிழன் தான் காட்டுமிராண்டி. உங்க இதுல பார்த்தா ஈவேரா பார்வையில பார்த்தீங்கன்னா இவன் தான் தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழன் காட்டுமிராண்டி, இவன் சூத்தரா, மற்ற எல்லாரை விட அறிவில்லாதவன். அப்புறம் எதுக்குடா இவன் கோயிலுக்கு வரீங்க? இந்த ஆறு படை வீட்டுல வந்து தான் ஆற்றல் இருக்கு. இந்த ஆறு படை வீட்டையும் கும்பிட்டாதான் ஏவுகணை பறக்கும் அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க? எதுக்கு வரீங்க இங்க? அவனுக்கு தெரியும், அவன் இந்த ஆறு படை வீட்டை சுத்தவில்லை. மொத்தம் இருக்கிற கோயிலெல்லாம் இன்னைக்கு தெலுங்கு கோயிலை மாத்திட்டான். இப்ப சேகர் பாபு அறங்காவல்துறை அமைச்சர் வந்த பிறகு திருவண்ணாமலை நகரம் முழுக்க பாதி இப்ப தெலுங்கருடையதா மாற்றப்பட்டுட்டது. அதுக்கு முன்னாடி எல்லாம் கடையில வந்து தெலுங்குல போர்டு இல்லை, பெயர் பலகை இல்லை. இன்னைக்கு தமிழ்ல இருக்கோ இல்லையோ தெலுங்குல இருக்கு. பாதி திருவண்ணாமலை தெலுங்கர் திருவண்ணாமலையை மாத்தினதுனுடைய முழு பொறுப்பு சேகர் பாபு.
இப்படி வட இந்தியர்களை உள்ள கொண்டு வந்ததுல அதிமுக திமுக ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு. இவங்களை கொண்டாந்து இங்க குடியேத்தனத்துல இதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஆறுபடை வீட்டுக்கு வரீங்கன்னா, ஒருவேளை நான் இப்படி நினைக்கிறேன், அவரு மயில்சாமி அண்ணாதுரை, சிவா, அப்துல் கலாம் இந்த அணு ஆய்வுலையும் ஏவுகணை தளத்திலையும் வான்கலன்களை படைக்கிற ஆற்றலில் தலைமை பங்கு வகிக்கக்கூடியவர்கள் குறிப்பா பார்த்தீங்கன்னா தமிழர்களா இருக்காங்க. அறிவு மொழி சமஸ்கிருதம்பா, சமஸ்கிருதத்துல ஓதனாதான் கடவுளுக்கு புரியும்பா. அறிவு ஜீன்ஸே வந்து பிராமணர்களுக்கு உரியது. பிராமணனாலே அறிவு பொங்கி வழியும்பா. ஒரு பிராமணனை கூட விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல காணாம தலைமை பொறுப்புல எங்க போச்சு உங்க அறிவெல்லாம்? இப்ப அந்த இடத்துல ஒரு தமிழன் தான் இருக்க வேண்டியதா இருக்கு. அப்ப யார் அறிவாளின்னு உங்களுக்கு புரியுது. அப்ப நீங்க எதுக்கு வரீங்க? இந்த ஆறுபடை கோயில்லையும் வந்து வேண்டிக்கின்னு எங்க மயில்சாமி அண்ணாதுரையும் எங்க சிவனையும் இப்படி அந்த ஏவுதளத்துல இருந்து அனைத்து பொறிகளையும் வான்வெளி போரை நடத்தக்கூடிய ஆற்றல் மிக அறிஞர்களா இருக்கிற இந்த தமிழர்கள் எங்கேயாவது திடீர்னு கொஞ்சம் உங்களுக்கு அந்த பழைய சிந்தனை கிந்தனை ஏதாவது வந்து அந்த பொறி இயக்கத்துல சில சிக்கலை உருவாக்கிட்டாருன்னா போற வழியிலே அதை பறக்காத விட்டு போடுதுன்னா இந்தியா தோத்து போடுமே. அதனால உங்க ஆளுக்கு நீங்களே சொல்லுங்க, யாரு ஆறு படை வீட்டுல இருக்கிற முருகனே, இதெல்லாம் உங்க பிள்ளைங்க தான் எங்க ஏவுகணையை செலுத்துறதெல்லாம், இந்தியாவை இன்னைக்கு வழி நடத்துறதே வான் போர் நடத்துறதே தமிழனுடைய மூளை தான் நடத்துது. அந்த மூளையில ஏதாவது குறுக்குசால் ஓட்டிடாத, அது ஒழுங்காக போகட்டும்னு கேட்கறதுக்காக வரீங்களா? எதுக்கு வரீங்கன்னு தெரியல.